Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்புள்ள மீனம் ராசிக்காரர்களே, இந்த அக்டோபர் மாதத்தின் கிரகநிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை நிதானமாக பார்த்து விளக்குகிறேன். ஒவ்வொரு கிரகத்தையும் தனித்தனியாக பார்த்து அதன் பலன்களையும் கவனிக்க வேண்டிய விஷயங்களையும் சொல்கிறேன். முதல்ல சூரியன். அக்டோபர் பதினேழு வரை சூரியன் உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் துணைவர், கூட்டாண்மை, வியாபாரம், ஒப்பந்தங்கள் ஆகியவற்றில் சற்று கவனம் தேவை. அக்டோபர் பதினேழுக்கு பிறகு சூரியன் உங்கள் எட்டாவது வீட்டுக்கு செல்கிறார். இது பொதுவாக பாரம்பரிய சொத்து, காப்பீடு, வரி, மறைமுக நிதி போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம். அதே நேரத்தில் சில மறைமுக நன்மைகளும் கிடைக்கலாம். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அக்டோபர் இருபத்தேழு வரை உங்கள் எட்டாவது வீட்டில் இருப்பதால் நிதி, பாரம்பரிய சொத்து, காப்பீடு போன்ற துறைகளில் சற்று கவனம் தேவைப்படும். திடீர் செலவுகள் இருக்கலாம். அக்டோபர் இருபத்தேழுக்கு பிறகு செவ்வாய் உங்கள் ஒன்பதாவது வீட்டுக்கு செல்கிறார். இது ஆன்மீகம், உயர்கல்வி, அதிர்ஷ்டம், வெளிநாட்டு தொடர்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் தரக்கூடியது. அடுத்தது புதன். புதன் அக்டோபர் மூன்று வரை உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் துணைவர், கூட்டாண்மை, வாடிக்கையாளர் தொடர்பு போன்றவற்றில் பேச்சு திறனில் கவனம் செலுத்தவும். அக்டோபர் மூன்று இருபத்தி நான்கு வரை புதன் உங்கள் எட்டாவது வீட்டுக்கு செல்கிறார். நிதி, வரி, காப்பீடு, ரகசிய ஒப்பந்தங்கள் போன்றவற்றில் நிதானமாக செய்யுங்கள். அக்டோபர் இருபத்தி நான்குக்கு பிறகு புதன் உங்கள் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் கல்வி, பயணம், ஆன்மீகம் ஆகியவற்றில் நன்மை தருவார். அடுத்தது குரு. குரு மாதத்தின் முதல் பாதையில் உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பதால் வீடு, சொத்து, குடும்ப நிம்மதி ஆகியவற்றில் முன்னேற்றம் தருவார். மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு உங்கள் ஐந்தாவது வீட்டுக்கு செல்கிறார். படிப்பு, குழந்தைகள், படைப்பாற்றல், காதல் போன்ற துறைகளில் புதிய ஆற்றல், ஆதரவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அக்டோபர் ஒன்பது வரை உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் வேலைப்பாடுகள், சேவைத்துறைகள் ஆகியவற்றில் கலவையான விளைவுகள் கிடைக்கும். அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு சுக்கிரன் உங்கள் ஏழாவது வீட்டுக்கு செல்கிறார். துணைவர், கூட்டாண்மை, வியாபாரம் ஆகியவற்றில் நன்மையும் நல்ல உறவும் பெறலாம். ஆனால் ஒரு சில சவால்களும் இருக்கக்கூடும். அடுத்தது சனி. சனி மீனத்தில் உங்கள் லக்னத்தில் சொந்த ராசியில் இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, உடல் நலம், மன உறுதி ஆகியவற்றில் மெதுவான ஆனால் உறுதியான முன்னேற்றம் கிடைக்கும். சனி உங்களை அடக்கமும் பொறுமையும் கற்றுக் கொடுப்பார். திட்டமிட்டு செயல்பட்டால் பயன் பெரிதாக இருக்கும்.
அடுத்தது ராகு கேதுன்னு பாத்தீங்கன்னா, ராகு கும்பத்தில் உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் வெளிநாட்டு வாய்ப்புகள், ஆன்மீகம், மருத்துவம், நிதி செலவுகள் ஆகியவற்றில் கவனம் தேவைப்படும். கேது சிம்மத்தில் உங்கள் ஆறாவது வீட்டில் வேலைப்பாடுகளில் மறைமுக சவால்கள், போட்டிகள் ஆகியவற்றை உருவாக்கலாம். ஆனால் உழைப்பால் சமாளிக்கலாம். பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் பூ, எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து வணங்கலாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் விளக்கு ஏற்றி கருப்பு நிற ஆடை, கருப்பு எள் தானம் செய்யலாம். திங்கட்கிழமைகளில் விநாயகருக்கு பச்சை பயிறு நைவேத்தியம் வைத்து வழிபடலாம். இவை அனைத்தும் கிரகங்களில் எதிர்மறை விளைவுகளை குறைத்து நன்மைகளை அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் சில சவால்களையும் சில நல்ல வாய்ப்புகளையும் தரக்கூடியது. மாதத்தின் முதல் பாதியில் வீடு, குடும்பம், சொத்து போன்றவற்றில் முன்னேற்றம். இரண்டாம் பாதியில் படிப்பு, படைப்பாற்றல், குழந்தைகள் ஆகியவற்றில் நன்மை. நிதி மற்றும் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படுகிறதா இருந்தாலும் பக்தி, பொறுமை, திட்டமிடல் ஆகியவற்றுடன் நடந்தால் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும். உங்களின் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கும் நலத்துக்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.